ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழாற்றமாக புரொடியூசர் டி சிவா, கேப்டனின் பயனாற்றிய டி சிவா அவர்கள் கேப்டனை பற்றி பல விஷயங்களை வெளியாற்றியுள்ளார். ஒரு நடிகரை பொறுத்த வரைக்குமே அன்றைய காலகட்டத்தில் கேரவன் எதுவும் கிடையாது. அப்படி இருந்தாலும் கேரவன் மிக யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும்தான் கேரவன் கிடைக்கும். அப்படி இருக்கும் நடிகர்கள் எல்லாமே கேரவனில் இருந்து தான் பயணிப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் சாரை ஒரு நாளும் கேரவன் இருந்தது கிடையாது. அப்படி கேரவன் அனுப்புனா அந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுவார். அப்படி ஒரு மனிதருங்க. அது மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சிட்டு எல்லோரும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சேரில் அப்படி சமைஞ்சு பாருங்க, ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டூல் தான் இருக்கும். அந்த ஸ்டூலை அப்படி வச்சு நிமிர்ந்து நிற்பார். எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் முடிச்சுட்டா ரசிகர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், மற்ற மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் எது தேவையா சாப்பாடு பரிமாறுது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு பண்பான மனிதன் கேப்டன் விஜயகாந்த் சார். என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு ரசிகர் என்றாலும் ஒரு நடிகர் என்றாலும் அது விஜயகாந்த் சார் தான். அவர் புகழ் என்றுமே நிலைத்திருக்கும். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கேப்டன் புகழ் நிலைத்து தான் இருக்கும். ஏன்னா அவர் பண்ணின விஷயங்கள் அப்போ அவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. தான தர்மங்களும் அவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. அவரை மாதிரி யாரும் எந்த ஒரு நடிகரும் இவ்வளோ செய்தது கிடையாது. என் வாழ்நாளில் நான் அவர் கூடயே இருந்து பார்த்துருக்கிறேன். 100 படங்கள் வென்றிருந்தாலும் அந்த 100 படத்தையும் தாண்டி கல்யாணம் முடிச்ச பிறகு தான் தன்னோட வீட்டுக்கே போனார். அது வரைக்கும் கூரை கொட்டாதான். இன்றைக்கி 100 படம் நடிச்சிருக்காங்கன்னா கோடிக்கணக்கில் சொத்து, கோடிக்கணக்கில் எல்லாத்தையும் வாங்கியிருப்பார். ஆனால் அந்த மனுஷன் அந்த அளவுக்கு எதுவும் வாங்கலை. எல்லாம் மக்கள் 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 சொல்லி மக்களுக்காகவே உழைக்கப்பட்ட ஒரு மனிதன் அது விஜயகாந்த் சார் தான். ஏன்னா அவரை மாதிரி இன்னொருத்தன் பிறப்பது கடினம். அரசியலும் சரி, தன்னோட வாழ்நாளிலும் சரி, நடிகனாக இருக்கும்போது பல நடிகர்களுக்கு நல்லது செய்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று அற்புதமாக புரொடியூசர் டி சிவா அவர்கள் கேப்டன் புகழாற்றத்தை கூறியுள்ளார்கள். கேப்டன் என்ற ஒரு நல்ல மனிதன் புகழ் இன்னும் எத்தனை தலைமுறை ஆனாலும் நிலைத்து கொண்டு தான் இருக்கும் என்று புரொடியூசர் சிவா அவர்கள் அற்புதமாக கூறினார்.